அப்போது சொன்னாங்க பிஜேபி ஏதோ வளர்ந்து விட்டதாக அப்படின்னு. 2014 நான் இன்னும் என் கருத்தை சொல்லலைக்கா, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான எலெக்ஷன் கமிஷனோட டேட்டாவை தான் நான் சொல்கிறேன். 2014 என்டிஏ அரசு பெற்ற, அதாவது என்டிஏ கூட்டணி பெற்ற வாக்கு வந்து 18%. நீங்கள் சொல்கிற லாஜிக் படி பார்த்தா அதில் பிஜேபி அலோன் 5.5. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்னக்கா?
12.
இல்லைக்கா, அக்கா நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை எடுங்கக்கா, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கக்கா.
சரி.
இல்ல இல்ல இல்ல.
இந்த டிவிகே என்ன பண்ண போகிறாங்க அதை சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ.
உங்க விஷயத்த சொல்லுங்க, எங்களது பத்தி எங்களுக்கு தெரியும்.
என்ன, நான் 2014 என்டிஏ பெற்ற வாக்குகள் 18%, பிஜேபி தனியாக பெற்ற வாக்குகள் 5.5. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் 2016 எலெக்ஷன் வருது. 5.5 2.86 எப்படி ஆச்சு?
ம்.
அப்போ அது உங்கள் ஓட்டு கிடையாது. அதுபோல் நீங்கள் 2000
தம்பி, நான் 24
அக்கா நான் முடிச்சுக்கிறேன்க்கா, நான் முடிச்சுக்கிறேன், பதட்டப்படாதீங்க.
வா முடியுங்க. 2024 சொன்னேன்.
அதான் 2000, அதான் அக்கா அதுக்கு வரேன்.
2024.
2024 நீங்கள் பெற்ற வாக்குகள் வந்து அவுட் சோர்சிங்க, இப்போ நம்ம ஐடி எம்ப்ளாயிஸ்லாம் இருக்காங்க, ஒர்க்கை அவுட் சோர்ஸ் பண்ணி பார்த்துருப்போம். கேண்டிடேட் அவுட் சோர்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பிஜேபி பண்ணுவாங்க. வேலூரில் ஒரு அவுட் சோர்சிங் கேண்டிடேட்டு, சிவகங்கையில் ஒரு out sourcing candidate. BJP candidate போட்டால் 1 லட்சம் ஓட்டு வர்றது கஷ்டம். ஆனால் வேறு கேண்டிடேட் போட்டால் கொஞ்சம் கூடுதல் ஓட்டு வரும். அது மாதிரி அவுட் சோர்சிங் கேண்டிடேட்ஸ் மூலமாக பெறப்பட்ட வாக்குகள். பிஜேபியை எங்கள் தலைவர் வெற்றி தலைவர் தளபதி சொல்கிற மாதிரி தான், பாசிசமும் பாயாசமும் தமிழ் மக்களுக்கு எதிரானது. ஆக எங்களை வந்து சொன்னாங்க மாற்று சக்தின்னு. நாங்கள் மாற்று சக்தி இல்லைக்கா, முதன்மை சக்தி. நீங்கள் தான்.
மக்கள் தான் சொல்லணும்.
இல்லை, நான் மக்கள் சொல்கிற மக்களோட கருத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
ஆ.
தமிழகத்தில் ஒரு இந்தியாவில் ஒரு ஆக்டோபஸ் இருக்குது. அந்த ஆக்டோபஸ் என்ன செய்யும்னா, தோலில் கையை போட்டு வாயில் போட்டுக்கும். அது யாருன்னா பிஜேபி.